கடவுளே போற்றி, எங்கள் கேடயமும் கோட்டையும் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 91:2. ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். கடவுளே போற்றி, எங்கள் நம்பிக்கையும் பலமும் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 46:1. கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். இடுக்கணுற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே. கடவுளே போற்றி, உடைந்த உள்ளங்களை குணப்படுத்துபவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 147:1. உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களைக் கட்டுகின்றார். கடவுளே போற்றி, எங்கள் வழிகாட்டி நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 25:5. உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும், ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். உம்மையே நான் நாள் முழுதும் நம்பியிருக்கின்றேன். கடவுளே போற்றி, அனைத்தையும் எங்கள் நன்மைக்காக ஒருங்கிணைப்பவர் நீரே. உரோமையர் அதிகாரம் 8:28. மேலும் கடவுளிடம் அன்பு கூர்பவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு, அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்குத் தெரியும். கடவுளே போற்றி, எங்கள் ஆசைகளை நன்மையானவற்றால் திருப்திப்படுத்துபவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 103:5. அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுறச் செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமையெனப் புதிதாய் பொலிவுறும். கடவுளே போற்றி, எங்கள் சோதனைகளில் எங்களுக்கு ஆறுதல் அளிப்பவர் நீரே. 2 கொரிந்தியர் அதிகாரம் 1:4. கடவுள் எங்களுடைய இன்னல்கள் அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார். நாங்களே கடவுளிடமிருந்து ஆறுதல் பெற்றுள்ளதால் பல்வேறு இன்னல்களில் உழலும் மற்ற மக்களுக்கும் ஆறுதல் அளிக்க எங்களால் முடிகிறது. கடவுளே போற்றி, எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை இரட்சிப்பவர் நீரே. மத்தேயு அதிகாரம் 1:21. அவர் ஒரு மகனைப் பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு எனப் பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். கடவுளே போற்றி, எங்கள் ஏக்கங்களை நிறைவேற்றுபவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 145:16. நீர் உமது கையைத் திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். கடவுளே போற்றி, எங்கள் ஆன்மாக்களை மீட்டெடுப்பவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 23:3. அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். கடவுளே போற்றி, எங்களை அமைதியான நீர்நிலையின் அருகில் நடத்துபவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 23:2. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். கடவுளே போற்றி, உண்மையுள்ளவரும் சத்தியமானவரும் நீரே. திருவெளிப்பாடு அதிகாரம் 19:11. பின்னர் நான் விண்ணகம் திறந்திருக்கக் கண்டேன். அங்கே ஒரு வெண்குதிரை காணப்பட்டது. அதன்மேல் ஒருவர் அமர்ந்திருந்தார்.
நம்பிக்கைக்குரியவர், உண்மையுள்ளவர் என்பது அவருடைய பெயர். அவர் நீதியோடு தீர்ப்பளித்துப் போர் தொடுப்பார். கடவுளே போற்றி. எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்று நீரே. யோவான் 15:11. என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். கடவுளே போற்றி. எங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்பவர் நீரே. பிலிப்பியர் 4:19. என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய்த் தம் ஒப்பற்ற செல்வத்தைக் கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். கடவுளே போற்றி. எங்களுக்கு வெற்றியைத் தருபவர் நீரே. 1 கொரிந்தியர் 15:57. ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியைக் கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி. கடவுளே போற்றி. எங்கள் நீதி நீரே. எரேமியா 23:6. அவர்தம் நாள்களில் யூதா விடுதலை பெறும், இஸ்ரயேல் பாதுகாப்புடன் வாழும். யாவே சித்கேனு என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். கடவுளே போற்றி. எங்களை அவருடைய ஆவியால் நிரப்புபவர் நீரே. எபேசியர் 5:18. திராட்சை மது அருந்திக் குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள், இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும். மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள். கடவுளே போற்றி. ஒரு தாய் தன் பிள்ளையை ஆறுதல் படுத்துவது போல எங்களை ஆறுதல் படுத்துபவர் நீரே. எசாயா அதிகாரம் 66:13. தாய் தன் பிள்ளையைத் தேற்றுவது போல் நான் உங்களைத் தேற்றுவேன். எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள். கடவுளே போற்றி. காலையில் எங்களுக்கு மகிழ்ச்சியைத் தருபவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 30:5. அவரது சினம் ஒரு நொடிப்பொழுதுதான் இருக்கும், அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. கடவுளே போற்றி. எங்கள் அடித்தளம் நீரே. எசாயா அதிகாரம் 28:16. ஆதலால் ஆண்டவராகிய என் தலைவர் கூறுவது இதுவே. இதோ, சீயோனில் நான் ஓர் அடிக்கல் நாட்டுகின்றேன். அது பரிசோதிக்கப்பட்ட கல், விலையுயர்ந்த மூலைக்கல், உறுதியான அடித்தளமாய் அமையும் கல். நம்பிக்கை கொண்டோன் பதற்றமடையான். கடவுளே போற்றி. எங்களுக்கு முன்னால் செல்பவர் நீரே. இணைச்சட்டம் அதிகாரம் 31:8. ஆண்டவரே உனக்கு முன் செல்வார். அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகமாட்டார். அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகைக்காதே. கடவுளே போற்றி.
முடிவிலா அன்பினால் எங்களை நேசிப்பவர் நீரே.
எரேமியா அதிகாரம் 31:3. ஆண்டவர் அவர்களுக்குத் தொலையிலிருந்து தோன்றினார். உனக்கு நான் முடிவில்லாத அன்பு காட்டியுள்ளேன். எனவே பேரன்பால் உன்னை ஈர்த்துள்ளேன். கடவுளே போற்றி. எங்கள் ஆன்மாக்களுக்கான நங்கூரம் நீரே. எபிரேயர் அதிகாரம் 6:19. இந்த எதிர்நோக்கே நம் உள்ளத்திற்கு பாதுகாப்பான உறுதியான நங்கூரம் போன்றுள்ளது. இது கோவிலின் திரைச்சீலைக்கு அப்பால் சென்று சேர்ந்திருக்கிறது.
கடவுளே போற்றி.
புயலில் எங்களுக்கு சமாதானமளிப்பவர் நீரே. மாற்கு நற்செய்தி அதிகாரம் 4:39. அவர் விழித்தெழுந்து காற்றைக் கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது. மிகுந்த அமைதி உண்டாயிற்று. கடவுளே போற்றி. தாழ்மையானவர்களை உயர்த்துகிறவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 147.
6. ஆண்டவர்
எளியோர்க்கு ஆதரவளிக்கின்றார். பொல்லாரையோ தரை மட்டும் தாழ்த்துகின்றார். கடவுளே போற்றி. எங்களுக்கு முடிவில்லா வாழ்வு தருபவர் நீரே. யோவான் நற்செய்தி அதிகாரம் 10:28. நான் அவற்றிற்கு நிலைவாழ்வை அளிக்கிறேன். அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்துக் கொள்ள மாட்டார்.
கடவுளே போற்றி.
எங்களை வெற்றியாளர்களை விட மேலானவர்களாக ஆக்குபவர் நீரே. உரோமையர் அதிகாரம் 8:37. ஆயினும் நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். கடவுளே போற்றி. எங்கள் போர்களை நடத்துபவர் நீரே. விடுதலைப் பயணம் அதிகாரம்
14:14. ஆண்டவரே
உங்களுக்காக போரிடுவார். நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார்.
கடவுளே போற்றி.
நீதிமான்களை ஆசீர்வதிப்பவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 5:12. ஏனெனில் ஆண்டவரே, நேர்மையாளர்க்கு நீர் ஆசி வழங்குவீர். கருணை என்னும் கேடயத்தால் அவரை மறைத்துக் காப்பீர். கடவுளே போற்றி. எங்களை அன்பினாலும் கருணையினாலும் முடிசூட்டுபவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 103:4. அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். கடவுளே போற்றி. எங்கள் பலத்தை புதுப்பிப்பவர் நீரே. எசாயா அதிகாரம் 40:31. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார். நடந்து செல்வர், சோர்வடையார். கடவுளே போற்றி. எங்களை இரட்சிப்பின் பாடல்களால் சூழ்ந்து கொள்பவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 32:7. நீரே எனக்குப் புகலிடம். இன்னலினின்று என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உம் மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னைச் சூழ்ந்தொலிக்கச் செய்கின்றீர். கடவுளே போற்றி. பாலை நிலத்தில் ஒரு வழியை அளிப்பவர் நீரே. எசாயா அதிகாரம் 43:19. இதோ புதுச்செயல் ஒன்றை நான் செய்கிறேன். இப்பொழுதே அது தோன்றிவிட்டது. நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன். பாழ்வெளியில் நீரோடைகளைத் தோன்றச் செய்வேன்.
கடவுளே போற்றி.
எங்கள் உறுதியான கோபுரம் நீரே.
நீதிமொழிகள் அதிகாரம் 18:10. ஆண்டவரது திருப்பெயர் உறுதியான கோட்டை. அவருக்கு அஞ்சி நடப்பவர் அதனுட் சென்று அடைக்கலம் பெறுவார்.
கடவுளே போற்றி.
எங்களை விடுதலையாக்கியவர் நீரே. கலாத்தியர் அதிகாரம் 5:1. கிறிஸ்து அடிமை நிலையிலிருந்து நம்மை விடுவித்து நமக்கு உரிமை வாழ்வை அளித்துள்ளார். அதில் நிலைத்திருங்கள். மீண்டும் அடிமைத்தளை என்னும் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். கடவுளே போற்றி. எங்கள் இருதயங்களையும் மனதையும் காப்பவர் நீரே. பிலிப்பியர் அதிகாரம் 4:7. அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும். கடவுளே போற்றி. உலகின் ஒளி நீரே. யோவான் நற்செய்தி அதிகாரம்
8 முதல் 12 வரை.
மீண்டும் இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே. என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார். வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியைக் கொண்டிருப்பார்.
கடவுளே போற்றி.
எங்கள் இருதயத்தின் விருப்பங்களை எங்களுக்கு தருபவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 37:4. ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள். உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார்.
கடவுளே போற்றி.
எங்களுக்கு கிருபையின் மேல் கிருபை அளிப்பவர் நீரே. யோவான் நற்செய்தி அதிகாரம் 1:16. இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். கடவுளே போற்றி. பலவீனரை பலப்படுத்துபவர் நீரே. எசாயா அதிகாரம் 40:29. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார். வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். கடவுளே போற்றி. தாழ்மையானவர்களை உயர்த்துகிறவர் நீரே. யாக்கோபு அதிகாரம் 4-10. ஆண்டவர் முன் உங்களைத் தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். கடவுளே போற்றி. எங்கள் வாயை சிரிப்பால் நிரப்புபவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 126:2. அப்பொழுது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது. நாவில் களிப்பாரவாரம் எழுந்தது. ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்று பிற இனத்தார் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். திருப்பாடல்கள் அதிகாரம் 103:3. கடவுளே போற்றி. எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பவர் நீரே. அவர் உன் குற்றங்களையெல்லாம் மன்னிக்கின்றார். உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகின்றார். கடவுளே போற்றி. எங்கள் ஆன்மாக்களை திருப்திப்படுத்துபவர் நீரே. எசாயா அதிகாரம் 58:11. ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார்.
நீயும் நீர்ப்பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். எசாயா அதிகாரம் 41:13. கடவுளே போற்றி. எங்கள் வலது கையை பிடித்துக் கொள்பவர் நீரே. ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர். உன் வலக்கையைப் பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே.
கடவுளே போற்றி.
நாங்கள் அழைக்கும்போது எங்களுக்கு பதிலளிப்பவர் நீரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 91:15. அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். கடவுளே போற்றி. இரக்கத்தை காட்டுவதில் மகிழ்ச்சியடைபவர் நீரே. மீக்கா அதிகாரம் 7:18. உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தைப் பொறுத்து நீர் உமது உரிமைச் சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர். உமக்கு நிகரானவர் யார்? அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூறுவதில் விருப்பமுடையவர். எசாயா அதிகாரம் 43:11. கடவுளே போற்றி. எங்கள் இரட்சகர் நீரே. நான், ஆம், நானே ஆண்டவர். என்னையன்றி வேறு மீட்பர் இல்லை. கடவுளே போற்றி. எங்களை பெயரிட்டு அழைப்பவர் நீரே.
அஞ்சாதே.
நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். உன் பெயரைச் சொல்லி உன்னை அழைத்தேன். நீ எனக்கு உரியவன். கடவுளே போற்றி. எப்போதும் எங்களுடன் இருப்பவர் நீரே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 28:20. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைப்பிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ, உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார்.